சித்தார்த்த பேரரசர் என்ற கௌதம புத்தர் அவர் 14 ஏப்ரல் 623 கிறிஸ்துவின் பிறப்பிற்கு முன்னால் பிறக்கக்கூடிய ஒரு மகான். பிறக்கும்போது விசாக நட்சத்திர சாரத்தில் பிறக்கிறார். கடகலக்னத்தில் பிறக்கக்கூடிய இவருக்கு குருதசையானது பிறக்கும் போது 15 வருஷம் இருக்கு. 15 குருதசை முடிஞ்சு 19 வருஷம் சனி தசையும் 34 வயசுன்னு வச்சுங்க ஆவரேஜா. அதுக்கு பிறகு 35 வயசு, அதாவது சனி திசை முடிஞ்சு புதன் திசைக்குள்ள போகும்போது தன்னுடைய ஞானத்தை பெறுகிறார். புதன் ஞானத்தை போதிப்பவர், ஞானத்தை பெறுகிறார். புதன் திசை 17 வருஷம் இது முடிஞ்சு கிட்டத்தட்ட 53 வயசு முடியும் போது கேது திசை ஆரம்பம். அது ஒரு 7 வருஷம் 60 வயசு. அவர் இறந்து போறது 80 வயசுல. கடைசி 20 வருஷம்தான் அவர் மிகப்பெரிய புகழுச்சியை அடைகிறார் சுக்கிர திசையில. அது வரைக்கும் ஓரளவிற்கு புகழானவர் உலகம் பூராக பல நாடுகளில் புத்த மதத்தை பரப்புவதற்கு அவருடைய சுக்கிர திசை அழியா புகழை அவருக்கு தந்திருக்கிறது. அந்த ஜாதகம் தான் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. ஆக இந்த கௌதம புத்தர் லைவ் எக்ஸாம்பிள். சுக்கிர திசை ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், இந்த ஜாதக பிரகாரம் ஆன்மீகத்தில் வந்த ஒருவருடைய ஜாதகம். இது மாதிரி பல பேருக்கு லௌகிக வாழ்க்கை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பொட்டி கடை வைத்திருந்த ஒருத்தர் மிகப்பெரிய தொழிலதிபராக உருவெடுத்த கதைகள் நூற்றுக்கணக்கில் இருக்கு. அதே மாதிரி தன்னுடைய 67ஆம் வயதில் ஒருவர் அமெரிக்காவில் தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பிச்சார். நிறைய தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணார், நிறைய தடவை தோத்து போனார், 2 முறை விவாகரத்து ஆனார், கிட்டத்தட்ட 18 முறை 18 விதையான வியாபாரங்களை தொடங்கி தோல்வி அடைந்தார். 67 வயதுல தன்னுடைய கடைசி வியாபாரத்தை தொடங்கிய அவர் தன்னுடைய சுக்கிரனுடைய தாக்கத்தால் இந்த அமெரிக்க நாடுடைய மிகப்பெரிய தொழிலதிபராக, பில்லினியராக, டாப் 5 பில்லினியர்ஸ்ல ஒருத்தராக இறந்து போறார். இன்றைக்கும் அவருடைய நிறுவனம் இல்லாத ஒரு ஏரியா உலகத்துல கிடையாது. KFC, mister கென்டெக். ஆக சுக்கிரனுடைய தாக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உச்சத்தை உறுதியாக்கும், அபூர்வங்களை நடத்தும் என்பதற்கு லைவ் எக்ஸாம்பிள்ஸ்.
கோச்சார ரீதியாக கடகராசிக்கு அஷ்டம சனி முடிந்து கடகராசிக்கு 2ஆம் வீட்டில் கேதுவும் 8ஆம் வீட்டில் ராகுவும் வரப்போகிறார்கள். உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு பெயரவிருக்கிற சனி பகவான், உங்களுடைய 12ஆம் வீட்டிற்கு வரவிருக்கிற குரு பகவான், 6ஆம் அதிபதி 12ல வர்றது விபரீத ராஜயோகம். இப்படி எந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் அடுத்த ஓராண்டு 2 ஆண்டுக்கு கடகராசிக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம் அப்படின்றத உறுதியா சொல்ல முடியும். அப்படி எல்லாம் சொன்னாலும் கூட பிறப்பு ஜாதகம், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க பர்சனல் கன்சல்டேஷன் கொண்டு வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சா மட்டும்தான் அதை அனலைஸ் பண்ணி துல்லியமான ப்ரிசைஸான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல முடியும். தயவு கூர்ந்து நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ எதிர்காலத்தை பத்தி நம்ம பேச போனோம்னா கடகராசி என்பவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஃபுல் பிக்சர் தெரியும். எதிர்காலத்தை நம்ம இதுதான் படிக்கணும், இன்ன வேலை தான் பார்க்கணும், இந்த ஆம்பிஷன், குறிக்கோள்கள் மற்றும் அப்ஜெக்டிவ் நோக்கங்கள் சரியான பாதையில் செல்லும். வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் இவங்களை பார்த்தோம்னு சொன்னா இடமாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். அதுவே கல்யாணமான தம்பதிகளுக்கு கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு இப்பதான் வீட்டுல வரும். அதே மாதிரி மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் வீடு, வாகனம் போன்ற புதிய விஷயங்களை பல வருஷங்களா நான் வாங்க முடியலன்னு நினைக்கிற ப்ராப்பர்ட்டிஸை வாங்குவீங்க. கடைசியா சீனியர் சிட்டிசன்ஸ் கடகராசியில இந்த பேரன் பேத்திகளோட கொஞ்சி மகிழக்கூடிய எதை எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணீங்களோ, இந்த உறவுகள் பிரிவதனால எவ்வளவு மனசுல தாக்கம் ஏற்படுதோ அதெல்லாம் போய் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ நீங்க இப்பதான் தொடங்க போறீங்க, இப்பதான் நீங்க பிறக்க போறீங்கன்னு சொல்லலாம் உறுதியா சொன்னா. இந்த கடகராசி இருக்கக்கூடிய அன்பர்கள், கடக லக்னத்து அன்பர்கள், இந்த சுக்கிரன் தரக்கூடிய ஜாக்பாட் என்ன அப்படின்னா, இந்த 2.5 வருஷம் அஷ்டம சனியிலிருந்து வெளியே வரக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் தரக்கூடிய ஜாக்பாட்டு இது வந்து ஒரு கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களால் நம்பக்கூடிய வகையில் இருக்காது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல புதைந்து இருக்கக்கூடிய ரகசியங்கள்ல முக்கியமான ரகசியம் சுக்கிர பகவான் கிரியேட்டிவிட்டி, இந்த உலகம் இயங்குவதற்கான காரண கர்த்தாவான ஒரு கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தரக்கூடிய யோகங்கள் எண்ணற்றது. அதுல முக்கியமானது சுகபோகங்கள். ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு விசிட் பண்ணக்கூடியது சுக்கிரன் இல்லாம முடியாது.
ஃபாரின்ல வந்து settlement, job, marriage, PR, migration சுக்கிர பகவான் உங்களுக்கு இதை செய்து கொடுப்பார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத பல தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த சுக்கிரனுடைய தாக்கத்தினால் கொடுக்கும். குரு தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். ஆனால் சுக்கிரனுடைய உதவி என்பது தேவை. காமம் சரியான தரப்புல அந்த என்ன சொல்றது, ஆணும் பெண்ணும் இணைந்தால் வழியே குழந்தை பாக்கியம் என்பது நடக்காது. அதுல இந்த குழந்தை பாக்கியம் தாம்பத்தியம் ஒழுங்கா இருந்தாலும் உடல் பிரச்சனைகள் தாம்பத்திய ரீதியா இல்லைன்னா தான் குழந்தை பாக்கியம் வரும். அதை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அந்த வகையில குழந்தை பாக்கியத்துக்கு குருவுக்கு உதவியாக இந்த சுக்கிர பகவான் இருப்பார். சுக்கிரனை குஷிப்படுத்தக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வெள்ளி பொருட்களை ஏழை மக்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும், உங்களால் முடிந்த அளவிற்கு. சரி, முடியல சார், சுக்கிரனுடைய கோவில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு, அந்த கோவிலுக்கு நீங்க போய் வரலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்துக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, கால பைரவர்களுக்கு தண்ணி மற்றும் உணவு கொடுப்பது, இதெல்லாம் சுக்கிரனுக்கு செய்யக்கூடிய குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்கள். வீட்டில் துணிமணியை சரியா உபயோகப்படுத்தி சரியா வந்து துவைத்து சரியா மடிச்சு வைக்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சதாகும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு இன்னும் வீடு சுத்தபத்தமா வச்சுக்கிறது, வீட்டில் வந்து நிறைய நல்ல வார்த்தைகளை பேசுவது, வீட்டில் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது, நெகட்டிவான வார்த்தைகளை பேசாமல் இருப்பது, இதெல்லாம் சுக்கிரனை குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்கள். எந்த விஷயத்துல சுக்கிரன் ஜாகிரதையா இருக்கணும்? முதல்ல அதிகப்படியான செலவை டெம்டேட் பண்ணுவார். தேவையில்லாத உறவுகள், கல்யாணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள், திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள், இதெல்லாம் முதல்ல நட்பு ரீதியாக கொண்டு வந்து பின்னாடி அதை வளர்த்து மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் உங்களை கொண்டு விடுவார். சுக்கிர பகவான்கிட்ட எதில் ஜாக்கிரதையா இருக்கணும்? இந்த பழக்க சுக்கிர பகவான்கிட்ட அடுத்தது எதில் ஜாக்கிரதையா இருக்கணும்னா, தேவையற்ற பழக்கங்கள், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்பி போட்டீங்கன்னா லாங் டேர்ம்ல விட்டுறணும். நடுவில் நடுவில் எடுக்கிறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆக சுக்கிர பகவான் ஏற்படுத்தக்கூடிய இந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உச்சத்தை உறுதிப்படுத்தும் அபூர்வங்கள் அனைத்து கடகலக்ன அன்பர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி, கடகராசி அன்பர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி, என் உயிரினும் மேலான கடகலக்ன கடகராசி அன்பர்களுக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.